கடந்த வாரம் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் அஜித்குமார் என்ற இளைஞர் காவல்துறையினரால் அடித்து கொல்லப்பட்டார். இதை கண்டித்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சென்னையிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் அதனுடைய தலைவர் விஜய் அவருடைய தலைமையிலே சிறப்பாக நடைபெற்றது. தம்பி அஜித்குமார் இறந்ததற்கு தமிழக அரசிடம் நியாயம் கேட்டால் தமிழக அரசிடமிருந்து வருவது சாரிமா என்ற வார்த்தை மட்டும்தான். சாரி என்று கேட்டுவிட்டால் அந்த உயிர் திரும்ப வந்துவிடுமா என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த போராட்டம் நடத்துவதற்கும் தமிழக அரசு அனுமதி அளிக்கவில்லை. நீதிமன்றம் சென்று நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படியே இந்த போராட்டம் நடைபெறுகிறது என்றும் விஜய் தெரிவித்திருக்கிறார். இனி வரும் காலங்களில் தமிழக அரசு செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளையும் சுட்டிக்காட்டி தமிழகத்திலே பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படும் என்றும் திரு விஜய் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதுவரை திமுக ஆட்சியில் இருபத்தி நாலு நபர்கள் காவல்துறை கஸ்டடியில் இறந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நீங்கள் சாரி சொன்னீர்களா? அவர்களுக்கெல்லாம் நிவாரணம் அளித்தீர்களா என்றும் விஜய் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். கடந்த ஆட்சியில் சாத்தான்குளத்தில் நடந்த தந்தை மகன் இறப்பிற்கு தமிழக அரசு சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைத்தது. அப்பொழுது நீங்கள் ஏன் சிபிஐக்கு பரிந்துரைக்கிறீர்கள்? தமிழக அரசினுடைய சிபிசிஐடி மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா என்றும் கேட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, tvk சார்பாக நீதிமன்றத்தில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரணை செய்ய வேண்டும் என்று மனு தாக்கல் செய்ய இருப்பதாகவும் விஜய் அவர்கள் தெரிவித்தார். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திலே மாணவி பாலியல் பலாத்காரம் மற்றும் அஜித்குமாருடைய லாக்அப் மரணம் ஆகிய பிரச்சனைகளுக்கெல்லாம் நீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு தமிழ்நாடு அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் என்ன செய்கிறீங்க சார் என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சென்னையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கான tvk தொண்டர்கள் கலந்து கொண்டார்கள். விஜய் பேசிய ஒவ்வொரு பேச்சுக்கும் விசிலடித்து கரகோஷங்களை எழுப்பி அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள்.